இந்த படம் வந்து என்ன மாதிரி படம் எனக்கு கத்து கொடுக்குது அதுக்காக இதுக்கு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்லாம் நான் இப்ப சொல்லல ஒவ்வொரு படத்துலையும் வேற வேற ஆடியன்ஸ்க்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது ஒரு ஒரு மிக்சடான இருக்கும் ஒரு மிக்சடான கருத்துக்கள் இருக்கும் அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் அப்படின்னா கருத்து காணாம போயிடும்ன்றது இந்த படம் எனக்கு கற்றுக் கொடுத்தது ஒரு ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்கும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும் சண்டைன்னா சும்மா நின்று சண்டை போட்டிருலாம் ஃப்ரேம் வச்சு ஈஸியா எடுத்துடலாம் பட் நாங்க அப்படி பிளான் பண்ணல அது எல்லாமே ஒரு கொரியோவாக இருக்கணும் அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பராக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணியிருக்கீங்க ஸோ அதுதான் இதோட சக்ஸஸ்க்கு காரணம் நிறைய விஷயங்களை பார்க்க வச்சுருக்கு இந்த படத்தினுடைய வெற்றி நான் நிறைய பார்க்காததெல்லாம் பார்த்தேன் நீ நல்லா நடிச்சேன்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன்னு சொன்னாங்க ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து விளையாட்டாக அவங்களும் சொன்னாங்க ரியோவும் சொன்னிச்சு நீ தான்டா செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆனால் அப்படி ஈஸியாக சொன்னாலும் கூட அந்த ஸ்பேஸை கொடுத்து அதை அத்தனை முறை பார்க்குற ஒரு இடத்துல கூட இதை கட் பண்ணலான்னு சொன்னபையும் கட் பண்ணல இதை நீங்கள் பாதி பேசலான்னு சொன்ன கமெண்ட் வந்தபையும் இல்லை இது அவன் பேசினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு ஹீரோவாக அந்த தார்மீகத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி திரு ரியோராஜ் அவர்களே வந்திருக்கக்கூடிய பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நன்றி எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே இப்படி சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க பட் இது வந்து அந்த ஃபார்மாலிட்டிக்காக சொல்கிற நன்றி கிடையாது உண்மையிலேயே அடி மனசுல இருந்து பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முதல்ல மக்களுக்கு போறதுக்கு முன்னாடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறது நீங்க தான் ஸோ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் காமிப்போம் ஒரு படத்தோட முதல் ஆடியன்ஸ் நீங்க தான் இதுக்கு முன்னாடி ஆமாம் ஒரு சில ஒரு சில படம் எல்லாம் பண்ணியிருக்கேன் எல்லாத்துக்கும் நிறைய பாராட்டி இருக்கீங்க அது எப்படி இருக்கும்னா ஒரு பாதி பேர் பாராட்டுவாங்க ஒரு சிலருக்கு வேற கருத்து இருக்கும் ஸோ இந்த பக்கம் வந்தா இவன் நிற்கிறான்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாலாம் போயிருவீங்க அதெல்லாமும் நான் பார்த்துருக்கேன் ஆனா ஆனா இந்த படத்துல எல்லாருமே வந்து எங்கிட்ட நின்று பேசி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு போனீங்க ஆஹ் ஒரு மனதா ஒரு மனதா எல்லாருமே பாராட்டி ஒரு பாராட்ட வந்து இந்த படத்துல தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன் வெளியில ஸோ இந்த படம் வந்து என்ன மாதிரி படம் பண்ணணும் அப்படின்றத எனக்கு கற்றுக் கொடுக்குது அதுக்காக இதுக்கு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்லாம் நான் இப்ப சொல்லலை ஒவ்வொரு படத்துலையும் வேற வேற ஆடியன்ஸுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது ஒரு ஒரு மிக்சடான இருக்கும் ஒரு மிக்சடான கருத்துக்கள் இருக்கும் அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் அப்படின்னா கருத்து காணாம போயிடும் இந்த படம் எனக்கு கத்து கொடுத்தது ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க எல்லாரும் ஒன்றா வந்து விஷ் பண்ணிட்டு பாராட்டிட்டு போனது வந்து வெறும் பாராட்டு கிடையாது அதெல்லாம் மிகப்பெரிய பிளஸ்ஸிங்ஸ் ஸோ அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த பிளஸ்ஸிங்கை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை கொண்டு போய் மக்கள்ட்டையும் சேர்த்துங்க ஸோ அதனால தான் சொன்னேன் இது வெறும் ஃபார்மாலிட்டிக்காக உங்களுக்கு சொல்ற நன்றி கிடையாது இந்த தேங்க்ஸ் மீட்டுக்கான காரணமும் அதுதான் உங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே மனசார நன்றி சொல்லணும்னு நாங்கள் எல்லாருமே நினைச்சோம் ஸோ பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியே நீங்கள் எல்லாரும் பாராட்டுற மாதிரியே படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமா சேர்ந்து நாங்க ஒரு மனதான் முடிவு பண்ணிருக்கோம் அடுத்தடுத்து இதே மாதிரியே படம் கொடுக்கறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம் அதுலயும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க பிடிக்கல அப்படின்னா பின்னாடி வழியா வேணாம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போக எதை திருத்திக்கணும்ன்றது நான் தெரிஞ்சுப்பேன் சோ எனக்கு நேரா வந்து சொல்லிட்டு போங்க ஸோ உங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் அடுத்து இந்த தேங்க்ஸ் மீட்ல நான் முக்கியமா நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது என்ன பார்த்துக்கிற என்னோட டீம் என்னோட என்னோட மேனேஜர் என்னோட மேனேஜர் என் ஃப்ரெண்டு சந்திரகுமார் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து என்னோட மேக்கப் மேன் மகாராஜன் என்னோட அசிஸ்டண்ட் ஜிகே அசிஸ்டன்ட் ஜிகே வந்து கிட்டத்தட்ட என்னோட பொண்டாட்டி மாதிரி இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி ஒரு அஸ்டன்ட் வேணும்னு எங்கள் எல்லாேருக்கும் பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே ஸோ ஜிகேக்கு தேங் தேங்க்ஸ் அண்ட் என்னோடய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆனந்த் ஸோ அவருக்கு நன்றி மகாராஜன் வந்திருக்கீங்களா நீங்கள் ஓகே சரத்குமார் மாதிரி ஓரமானன்னு லால லால் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்களா ஓகே ஸோ என்னோட அஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்டு ரொம்ப முக்கியமாக ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் என்னோட மனைவி சுத்தி எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் ஒரு படம் பண்றேன்ற பேர்ல வீட்டில் எவ்வளோ இரிட்டேட் பண்ணாலும் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அந்த லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஓகே ஸோ இந்த படத்துல நாங்கள் சொல்ல வந்தது இது ஆண்களுக்கான படம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே தான் இருந்தோம் ஆண்களுக்கு என்ன தேவைன்றதை இந்த படத்துல சொல்லதான் நாங்க முயற்சி பண்ணோம் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பஸ்தனா இருக்க ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை அதான் இந்த படத்துல நாங்க சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் ஸோ எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிட்டு கிளைமேக்ஸ்ல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சொன்ன மாதிரி பிப்டி பிப்டின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லணும்னு நாங்க நினைச்சோம் அது நிறைய பேருக்கு கன்வே இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் லைக் ஒரு டைம் மனை ஒரு டைம் மனைவி செவன்ட்டினா கணவன் தட்டி ஒரு டைம் கணவன் செவன்டீனா மனைவி தேர்ட்டி அப்படின்றது உண்மையான ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரிய வச்சுது இந்த படம் அதை பார்க்க ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிறைய பேர் வந்து கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுறது வந்து வெறும் படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதோட இல்லாமல் நான் என் நான் என் ஒய்ஃபோட போய் பார்த்தேன் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சோம் எங்களை பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிசியேட் பண்ணாங்க இந்த படத்துக்கு சோ அது அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு ஏன்னா இந்த படத்தோட பர்பஸ் வந்து நீ பெருசா நான் பெருசான்றது இல்லை ரெண்டு பேருமே பெருசு கிடையாது ரெண்டு பேருமே குடும்பம்னு வந்திருத்தா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்கும் தான் இருக்கணும் அப்படின்றத இந்த படம் புரிய வச்சதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ அதை புரிஞ்சுக்கிட்ட அதை புரிஞ்சுக்கிட்டு தியேட்டருக்கு வந்து செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி ரொம்ப முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இதுல வந்து நிறைய தேட்டர் ஓனர்ஸ் நீங்க பேசுறத பாத்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி நான் தேட்டர் விசிட்டு போயிருக்கேன் இந்த படத்துக்கு தேட்டர் விசிட்டு போனேன் தேட்டர் விசிட்டிட்டு போகும்போதெல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு தெரியுது முக்கியமாக இந்த படத்தில் தெரிஞ்சது தேட்டர்ல கூட்டமா உட்காந்து பார்க்கும்போது நிறைய அழகான முகங்களை பார்க்க முடிஞ்சது நிறைய இன்னசென்டான பேசஸை பார்க்க முடிஞ்சது நான் ஒரு புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் நான் ஒரு இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் தேட்டருக்கு வருது என்ஜாய் பண்றதுக்கு நான் ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு நான் படத்தை சிரிச்சு ஹாப்பியா வெளிய போறதுக்கு அப்படின்ற நிறைய முகங்களை என்னால் பார்க்க முடிச்சுது ஸோ எல்லாருமே ரொம்ப சிரிச்சு ஹாப்பியாக எங்களை வெல்கம் பண்ணாங்க அப்படி வெல்கம் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரி நீங்க எல்லாருமே ஹாப்பியா பார்க்குற மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அகேன் என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இப்போ கடைசியாக பேச கூப்பிடும் போதே ஒரு பிரச்சனை இருக்கும் இவன் எவ்வளவு நேரம் தான் பேச போகிறான்னு எல்லாருக்குமே தோணும் சோ அதனால என்னோட டீம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமா மொத்தமாக தேங்க்ஸ் கலை இந்த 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 படம் ஓகே பிளாக் பஸ்டர் ஹிட் அடுத்ததை வந்து சீக்கிரமா பண்ணு இதை விட பெருசா பண்ணு ஸோ இதுதான் அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ இந்த இந்த சக்ஸஸை தாண்டி இந்த சக்ஸஸ் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு சக்ஸஸ் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுமா ஹாப்பி பண்ணுமா அப்படின்றது எனக்கு இது பெரிய பெரிய ஹாப்பினஸாக கிடையாது இதுக்கு அடுத்து நீ என்ன பண்ண போறன்றதுதான் எனக்கு ஹாப்பியை கொடுக்கும் ஸோ அதனால ஆல் தி வெரி பெஸ்ட் சீக்கிரமா பண்ணு அதை ஸோ கேஜி ஐயா கிட்டத்தட்ட கேஜி வருண் வந்து அதாவது இந்த படத்தோடைய எடிட்டர் வந்து அவரோட வீட்டுக்கு போறாரா என்னோட வீட்டுக்கு அடிக்கடி வராரா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது என்னோட ஆஃபீஸ்லேயே தான் கிடப்பாரு அவருக்கு அவருக்குன்னு தனியாக ஒரு பெட் வாங்கி ஃபேனை வச்சு அவர் படுக்க வச்சுருவான் கூடவே தங்கி எடிட் பண்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஸோ இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய பண்ண போறோம் இன்னும் இன்னும் பெருசாக பண்ண போறோம் அது எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஜீனி பூக்கி அப்படின்னு பல பட்ட பெயர்கள் கிரியேட் ஆயிருக்கு நம்மளோட சித்துக்குமார் மியூசிக் டைரக்டருக்கு ஸோ அகைன் திரும்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான் ஜோலியும் இதே தான் சொன்னேன் எல்லாருமே பாராட்டும் போது திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்பயும் அதே தான் சொல்றேன் நிறைய பேர் பாராட்டுறாங்க திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் இன்னும் இன்னும் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பண்ணணும் ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் மீவின் சார் ரொம்ப எப்படி சொல்றது இந்த படத்தோட கலர் பேலட் இந்த படத்தோட கலர் பேக்ரவுண்ட்ல இருந்த ரிச்னஸ் எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீவின் சார் அந்த கலர் கொடுத்ததுக்கு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க ஆட் ஃபிலிம் பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க டைரக்டரோட ஆசையும் அதுதான் அதை கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் லவ் யூ அகைன் அண்ட் மாத்தேஷனா ஏற மேடையில போட்டு கொடுக்குறாங்கண்ணா மாலவிகா நான் சொல்லலாம் அது சும்மா ஜோக்குக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவான்ல அந்த மாதிரி அந்த இடத்துல ஜோக் இருக்கணும்ன்றதுக்காக எனக்கு ஒரு பக்கம் தான் லைட் பண்றாரு அதனால என் மேக்கப் மேன் ஒரு பக்கம் மட்டும் மேக்கப் போட்டு போயிடுறாரு அப்படின்னு சும்மா ஜோக்கு சொன்னேன் அந்த மாதிரிலாம் அதை அவரே சொன்னாரு அவர் அவர் ரொம்ப ரா அண்ட் ரஸ்டிக்கான நிறைய படங்கள் அவர் பண்ணியிருந்தாரு ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு படம் சோ இது சேர்ந்து பண்ணும்போது அகைன் டீம்ல எல்லாரும் சொன்ன மாதிரி தான் மாத்தேஷனா மட்டும் இல்ல மாத்தேஷனாவோட டீமே ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான வைப்பு ஸோ அவங்களோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணோம் எந்த ஃப்ரேம் கேட்டாலும் நான் சம்டைம்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன் எனக்கு திடீர்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் எனக்கு ஏதாவது தோணும் ஆனா இந்த இந்த சீன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும் அப்படிமே திரும்பி இப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டுருவாரு அது அப்படி சொல்லிட்டு விட மாட்டாரு ஷூட்டு முடியறதுக்குள்ளார நான் கேட்டதை எடுத்தும் கொடுத்துருவாரு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் என்னோட ப்ரொடியூசர்ஸ் சார் லவ் யூ ஸோ மச் சார் டில் தி எண்ட் ஐ மீன் ஃப்ரம் தி ஸ்டார்ட் டில் தி எண்ட் இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் அதான் நான் சொல்லணுன்றது வந்து கலை சொல்லிட்டு போயிட்டாரு நஜமாவே அந்த ஆடு ஜோக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண எங்களோட ப்ரொடியூசருக்கு நன்றி ஏன்னா அது ஒரு மோமெண்ட் தான் ஒரு செகண்டில் இப்படி கிராஸ் பண்ணி போகிற ஒரு காமெடி தான் பட் அதோட எக்ஸ்பென்ஸ் இவ்வளோ இருக்கும்போது யாரா இருந்தாலுமே யோசிப்பாங்க படத்துல இவ்வளோ ஜோக்கு சிரிக்கிறாங்களா இந்த ஜோக்கு இதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆனால் அப்படி இல்லாமல் அது சிரிக்கிறாங்களா சார் வைக்கணுமா சார் சரி வச்சிருவான் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நாங்கள் கேட்கும் போது கொஞ்சம் கூட தயங்காம நாங்க கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ ஹோப் ஐ மீன் உங்களோட நம்பிக்கையை வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நாங்க நினைக்கிறோம் ஸோ அதை வந்து நீங்கள் மேடையில் சொல்லும் போது ஒரு ஜில்லுன்னு இருந்தது தேங்க் யூ சார் தேங்க்யூ மணி பிரதர் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் விவேக் சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் சார் சக்தி சார் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் அகென் அண்ட் மாலவிகா எஸ் அஸ் தை செட் எனக்கு ஒரு லக்கி ஹீரோயின் நீங்கள் ஸோ அகைன் அது இந்த படத்துல இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணும்போது அதில் அதுல வந்து அந்த முழு பார்ட்டியை நான் எடுத்துக்கூடாது இந்த படத்தோட பர்பஸும் அதுதான் ஒரு ஃபேமிலியோட முழு பார்ட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க முடியாதுன்றதான் நாங்கள் சொன்னோம் இந்த படத்தோட முழு வெற்றிய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரியோராஜையும் ஆண் பாவம் புல்லாதுன்னு போடலாம் அது டைட்டில் ஆண் பாவம் அப்படி போட்டிருக்காங்க பட் திஸ் இஸ் ரியோராஜ் அண்ட் மாலவிகாவையும் நான் பாவம் அதை ஜஸ்டிஃபையும் பண்ணிருக்கீங்க நீங்க ஸ்கிரீன்ல ஸோ ஒரு ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்கும்போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும் சண்டைனா சும்மா நின்று சண்டை போட்டர்லாம் ஃப்ரேம் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம் பட் நாங்க அப்படி பிளான் பண்ணல அது எல்லாமே ஒரு கொரியோவா இருக்கணும் அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பரா ஸ்க்ரீன்ல டெலிவரி பண்ணிருக்கீங்க ஸோ அதுதான் இதோட சக்ஸஸ்க்கு காரணம் ஒருவேளை உங்களோட கேரக்டர் கொஞ்சம் கம்மியா போயிருந்தாலுமே இது இப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது ஸோ ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்ததுக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் அகைண்ட் அண்ட் இதே மாதிரியே அடுத்தடுத்த படங்களும் ஃபுல் எஃபர்ட்டோட ஃபுல் டிசிப்ளினோட பண்ணுங்க ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் அவ்வளோதான் அண்ட் மலிவு விலை மணிவண்டன் சார் சோ இந்த படத்துல எனக்கு எது பெரிய சந்தோஷம் அப்படின்னா ஆர்ஜே விக்னேஷ்காந்த நீங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதான் எனக்கு பெரிய சந்தோஷம் பிகாஸ் ரொம்ப நாளா ஒருத்தன் வெயிட் பண்ணி அவனோட சக்சஸ்க்காகவும் தன்னை ஒரு நடிகனா ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவும் ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அதற்கான கரிய சரியான மேடை கிடைச்சாதான் அதை பண்ண முடியும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கிடைச்சு அதை சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணி தான் எப்பவுமே விக்னேஷ்காந்த் ஆசைப்படுறது அதுதான் ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டா நான் இருக்கணும்னு தான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே விக்னேஷ்காந்த்னா படம்னு வந்துட்டா விக்னேஷ்காந்த் ஒரு காமெடியா தெரியவாருக்கு அவர் அவர் காமெடி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிதான் இருந்தது பட் இல்ல அவரோட ஆசையும் அதுதான் அண்ட் அவரும் அதுதான் அவர் ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் ஸோ அதுக்கு ஒரு ரோல் கிடைக்கும் போது அது சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு வாழ்த்துக்கள் பழனிசாமி ஓகே அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப நேரம் நன்றி சொல்றதுக்கு எடுத்துக்கிறேன் நினைக்க வேண்டாம் இது இந்த மீட்டே அதுதான் ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் வெரி சாரி இது எல்லாத்தையுமே தாண்டி நாங்கள் எல்லாருமே வேலை பார்க்கறத தாண்டி அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இப்போ தனித்தனியா பேர் சொன்னா டைம் உண்டா அதனால எல்லாரும் ஆஃபீஸ் வாங்கடா கட்டி பிடிச்சி முத்தா தரேன் நான் ஓகே ஸோ அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா என்னால ரொம்ப முடியல எனக்கு ஒரு மாதிரி கிடினஸாக இருந்தது டேரக்டருக்கும் அதே மாதிரி ரெண்டு பேருனாலே முடியல அடுத்த நாள் ஒரு வேலை இருந்தனால நாங்கள் தூங்க போறோம்னு சொல்லிட்டு போறோம் அதை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை சொல்லிட்டு போறோம் அந்த வேலை முடியணும்னா அங்கே ஒருத்தர் வேலை பார்த்தாகணும் அப்படி ஒரு அசிட்டன்ட் டேரக்டர் நாங்கள் விட்டு போறோம் ஆல்ரெடி ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காமல் இருந்தால் நாங்கள் தூங்க போகும்போது தூங்க போகாம அந்த வேலை முடிகிற வரையுமே அங்கே நின்று அந்த வேலையை முடிச்சு அந்த தூக்கத்தோடய பைக் எடுத்து கொண்டு போய் ஹார்ட் டிஸ்க டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க போன வெரி டேரக்டர் அது ஒரு ஏடி இல்ல கலையோட எல்லா ஏடியுமே அப்படிதான் நாங்க நேரத்துல கிண்டல் போனோம் கலையோட ஏடிஸ் எல்லாருமே வேலை பார்க்குற மாதிரி சூப்பரா நடிப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அகைன் அது ஒரு ஜோக் தான் எல்லாருமே ரொம்ப சின்சியரா வேலை பார்த்தாங்க அண்ட் மாதேஷ் அண்ணாவோட அசிஸ்டன்ட் சினிமோட்டோகிராஃபர்ஸ் அசோசியேட் எல்லாருக்குமே என்னோட நன்றி இதெல்லாம் தாண்டி ப்ரமோஷனில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க நாங்கள் எங்களோட வீடியோ இப்போ நீங்க பார்த்த தியேட்டர் வீடியோஸ் நிறைய குட்டி குட்டி எடிட்ஸ் இதெல்லாம் பண்ணது என்னோட டீம்ல இருந்து ஜெகன் ராம்சன் அப்புறம் தாஜ் தாஜ் வந்து எடிட்டர் ஸோ இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த படத்துல ஒர்க் பண்ணானுங்க தூங்காம வேலை பார்த்தாங்க ப்ரொமோஷனுக்கு வந்து தூங்க விடாம அவங்கள தொல்ல பண்ணோம் ஸோ அப்படி தூங்காம வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி எலி காயலா எலி புழுக்கையாண்டா காயுதுன்ற மாதிரி லாஸ்ட் மினிட்ல தூங்காம அந்த ப்ரொமோஷன் ஏன்னா அந்த இமீடியட்டா இமிடியட்டா போகணுன்றது எங்களோட தாட்டா இருந்தது ஸோ அவ்வளவு இமீடியட்டா ஒர்க் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்ட் எல்லாத்துக்கும் மேல சதீஷன்னா ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து சதீஷன்னா ஸோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் எல்லா தடவையும் ப்ரெஸ் எல்லாத்தையுமே கரெக்டா கூட்டிட்டு வந்துட்டு எங்க கூடவே இருந்து எல்லாத்தையுமே கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்ததுக்கு தேங்க்யூ சோ மச் அண்ட் ஒன்ஸ் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ் பிகாஸ் இருந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னாவே அது நல்ல படம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே இந்த படம் வந்து ஏஜிஎஸ் எடுக்கும்போதே எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை கிரியேட் ஆச்சு அதை சோசியல் மீடியாவில் எங்கனால பார்க்க முடிஞ்சுது எவிடென்டாக ஏஜிஎஸ் ரிலீ ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்போ இது நல்ல படம் அப்படின்றத எவிடெண்ட்டாக பார்க்க முடிஞ்சது ஸோ ஏஜிஎஸ் இந்த படத்தை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இவ்வளோ தேட்டர்ல என்னோட என்னோட கெரியர்லயே அதிக தேட்டர்ல ஓடிட்டு இருக்க படம் ஆன் பாவம் போலாம் அதுதான் சோ அதுக்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனா மேம் வெரி கிரேட்ஃபுல் டு யூ அண்ட் அகௌரம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி ஐஸ்வர்யா மேம் தேங்க்ஸ் அண்ட் எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஏஜிஎஸ்ல இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்த சிந்தன் அண்ணா சிந்தண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஹி இஸ் மோர் லைக் மை மை ஓன் பிரதர் அவரு என்னோட என்னோட சொந்த அண்ணன் மாதிரி அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சோ இது நன்றின்றது மேடைக்காக சொல்லலாம் ஆனா அந்த நன்றியை தாண்டி எனக்கு ஒரு உணர்வு இருக்கு உங்க மேல சோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதை கொடுத்ததுக்கும் அந்த நம்பிக்கையை மேல வச்சதுக்கும் ஏஜிஸ்க்கும் சிந்தனாக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்திருக்க எல்லாருக்குமே ஒன் செகண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரியே எப்பயுமே ஹாப்பியானா நல்ல நல்ல படங்கள் குடுக்கறதுக்கு அல் ட்ரை யா தேங்க் யூ சோ யெஸ் ஆனா பிஃபோர் லைக் வந்துட்டு உங்களை இந்த தமிழகம் முழுவதும் எவ்ளோ கொண்டாடினாங்க என்னென்ன கமெண்ட் வந்தது எல்லாமே எங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஸ்ருதி மேமோட கமெண்ட் என்ன வெளியில போய் இந்த மாதிரிதான் நானு எல்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்க கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படின்னு சொன்னாங்க அவங்க சொன்னது அதான் இந்த மாதிரி தான் நான் ஏன்னா கலை வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருந்தான் இந்த படத்தோட இன்டர்வியூ போகும்போது எல்லாம் ரியோ நான் டெய்லி வந்து சொல்லுவாரு அந்த கதையை அப்படியே படமா எடுத்தேன்னு நான் சொல்லப் போறேன் அப்படின்னாங்க அப்பவே சொல்லிட்டு இருந்தாங்க கொண்டு அடிப்பேன் அப்படின்னு படத்தை பார்த்துட்டு அவங்க சொன்னது என்னன்னா அதான் ஜோக்ஸ் பாட்டு இந்த படம் வந்து எப்பவுமே ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் ஆப்வியஸா ஒரு ப்ரெஷர் இருக்கும் ஒரு படம் அடிச்சிருக்கும் அது வெளியே வரும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும் அது எப்பயுமே எனக்கும் இருக்கும் இந்த படத்துக்கு அவங்க படம் பார்த்து முடிச்சுட்டு வழக்கமா ஒரு ப்ரெஷரில் இருப்ப இல்லை அந்த ப்ரெஷருக்கு அந்த ப்ரெஷர் வந்து இந்த படத்துல உனக்கு தேவையில்லை இது கரெக்டாக போய் ரிசீவ் ஆகும் இது கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னது சுற்றி தான் ஐ மீன் அவங்க மனைவி எப்பயுமே அந்த ட்ரஸ்ட் வைக்கலாம் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்க அவங்க அப்படி கிடையாது அவங்க வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ அவங்க சோ அன்றே கனிதா அவர் ஸ்ருதிராஜ் யா யா அவங்க ரொம்ப ப்ரூட்டலி ஹானஸ்ட் சீஸ் இஸ் சோ எது சரியோ அத மட்டும் தான் சொல்லுவாங்க தப்புன்னா அடிச்சு சொல்லுவாங்க அவங்க சோ அதனால இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு இது கண்டிப்பா ப்ளாக் பஸ்டர்னு ஃபர்ஸ்ட் சொன்னது ஸ்ருதி தான் எஸ் थैंक यू थैंक यू so much நா நேற்று நினைவுகள் இனிமையாக இந்த நினைவுகள் அனுபவங்களாக நாளை கனவுகள் நிஜமாக நாங்கள் போட்ட இந்த வேதைக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றிகள் சோ ரொம்ப சந்தோஷம் தான் இருக்குன்னா ரொம்ப நேரம் பேசுவேன் நானே ரெண்டு நிமிஷம் தான் பேசணும்னு வந்திருக்கேன் ஓகே ஸோ ஆண் பாவம் பொல்லாதது நிறைய விஷயங்களை பார்க்க வச்சிருக்கு இந்த படத்தினுடைய வெற்றி நான் நிறைய பார்க்காததெல்லாம் பார்த்தேன் நீ நல்லா நடிச்சேன்னு சொன்னாங்க நடிச்சிருக்கேன்னு சொன்னாங்க ஆரம்பிச்சு நீங்க தான் நினை நீங்க மட்டும் இல்லை எல்லாருமே ஸோ அன்னைக்கு அந்த உண்மையில சொல்ல போனா இந்த படத்தினுடைய இது சக்சஸ் ஆயிடும் அப்படிங்கிறது என்னதான் நம்ம படம் எடுத்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் நமக்கே ஒண்ணு இருக்கும்ல இது நடந்துருமா நடந்துருமா தேட்டரில் சிரிச்சிருவாங்களா இதை கரெக்டாக போய் சேர்ந்துருமான்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம் அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கப்ப கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்க தூங்குங்க நடக்கும் அப்படின்னு முதல்ல சொன்னவங்க இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கவங்க தான் ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு அன்றைக்கி நைட் நாங்களாம் எவ்வளோ நேரம் இதை பற்றி பேசி சந்தோஷப்பட்டு இருந்தோன்னு எங்களுக்கு தான் தெரியும் வார்த்தைக்காக சத்தியமாக சொல்ல எனக்குமே பர்சனலாகவே என்னை எப்படியெல்லாம் எல்லாத்தையும் பாராட்டி நானே பார்த்ததில்ல ஸோ அப்படி இருந்துச்சு எல்லாரும் எழுத்துலையும் சரி நிறைய ஃபேஸ்புக் பதிவுகளில் ட்வீட்களில் வீடியோக்கள் மூலமாக எல்லாத்துலேயும் தொடர்ந்து படத்தை பத்தி எழுதுனாங்க ஃபர்ஸ்ட் டேல இருந்தே நீங்க எழுத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மக்கள் அதை கன்சியூம் பண்ணி மக்களும் அதே மாதிரி எழுத ஆரம்பிச்சு அதுதான் இந்த பிளாக் பஸ்டருக்கு காரணம்னு நினைக்கிறேன் இந்த பிளாக் பஸ்டரை கொடுத்த அதுக்கு அடித்தளமா இருந்த உங்க எல்லாருக்கும் முதல் நன்றி அடுத்ததா இப்படி ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்றப்ப முதல் விதை ஆண் பாவம் பொல்லாதது ஆண்களை பத்தி ஒரு படம் பேசணும் ஏன்னா ஆண்களுடைய அக வாழ்க்கை இதுக்கு முன்னாடி பேசின படங்கள் நிறைய இல்லை அப்போ நம்ம அதை எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு அது தேவையும் படுது அப்படிங்கிறதுனால பண்ணுவோம் அப்படின்ற அந்த விதையை போட்ட பாலகிருஷ்ணன் அவர்கள் சிஓ ஆஃப் பிளாக்ஷிப் அவர்தான் முதல்ல இதை வெப்சீரிஸா பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் அதை படமாக்கலான்னு முடிவு பண்ணோன்னு எழுதுறதுக்காக ஒரு பையன் கொடுத்தோம் அவன் இதை முழுசா எழுதி முடிச்சு கைக்கு வர்றப்பயே அந்த ஸ்கிரிப்ட் பார்க்கும் போது எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு ஏன்னா இது பிளாக் பஸ்டர் அப்படின்னு அன்னைக்கு அந்த ஸ்கிரிப்ட்லயே முடிவு பண்ணப்பட்டுச்சு அவர் தான் அந்த படத்தினுடைய ரைட்டர் சிவகுமார் முருகேசன் சோ தொடர்ந்து அவர் நம்ம எந்த நிகழ்வு இல்லை ஆனா நல்ல பலமா நம்ம எல்லாம் சேர்ந்து வருது நல்ல பலமா கை தட்டிடலாம் எஸ் ஏன்னா ஒரு முறையாவது மேடையில நிறுத்தி அவன பக்கத்துல வச்சு சொல்லிடணும்னு நினைச்சேன் அது நடக்கலாம் ஆனா கூடிய சீக்கிரம் அவர் மேடையில ஏற போறாரு அவருடைய படத்தோடையே அவர் எழுதி இயக்கி இருக்க படத்தோட அது அட்டகாசமான பிளாக் வஸ்டரா கண்டிப்பா இருக்கும் அதை உறுதியாக இப்பே சொல்லலாம் படத்தை பார்த்தவங்களும் அதை சொல்லிட்டு இருக்காங்க இதை விட பெரிய சந்தோஷம் இருக்காது அவரோட ரைட்டிங் அடுத்து இது கலையரசன் தங்கவேலுக்கு போகுது ரியோவுக்கு போகுது அண்ட் ட்ரம் ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகுது அந்த இடத்துல இது ஷேப் பண்ணப்பட்டு எல்லாருமே ஃபஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லயே கலை டக்குன்னு இதில் என்னெல்லாம் மாற்றணும் என்னெல்லாம் பண்ணணும் எப்படி ட்ரிம் பண்ணணும் எப்படி டைலாக் பண்ணணும் டக்குன்னு ஒர்க் பண்ணலாம் அடுத்து ரியோட்ட போச்சு ரியோ இதை இமீடியா பண்ணுவோம்ப்பா உடனே ஸ்டார்ட் பண்ணுவோம்ப்பா அடுத்து ட்ரம்ஸ்டிக்ஸ்ட்ட போச்சு ஆனால் எப்படி நீ ஷூட் போகலாம் அப்படின்றது தான் வந்த முதல் கேள்வியாக இருந்துச்சு ஸோ இவங்க எல்லாரும் வைத்த நம்பிக்கை தான் இதனுடைய அவுட் புட்டாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இதில் சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் நடிகர்கள் எல்லாருமே அண்ட் எம் மேல நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கும் அந்த ஸ்க்ரீன் ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து விளையாட்டா அவங்களும் சொன்னாங்க ரியோவும் சொன்னிச்சு நீ தான்டா செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆனால் அப்படி ஈஸியாக சொன்னாலும் கூட அந்த ஸ்பேஸை கொடுத்து அதை அத்தனை முறை பார்க்குற ஒரு இடத்துல கூட இதை கட் பண்ணலான்னு சொன்னப்பையும் கட் பண்ணலை இது நீங்கள் பாதி பேசலான்னு சொன்ன கமெண்ட் வந்தப்பையும் இல்லை இது அவன் பேசினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு ஹீரோவாக அந்த தார்மீகத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி திரு ரியோ ராஜ் அவர்களே எஸ் யாரோ யார் வேணாம் ஓகே ஸோ அது ரியோவோட பெருந்தன்மை அப்படி தான் நடந்துச்சு அதனால தான் இன்னைக்கு இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் மூலமாக ஒரு நடிகை நான் அறியப்பட்டிருக்கேன் இது படத்தின் சார்பாக எல்லாருக்கும் நன்றிகள் அண்ட் எஸ் முதல் விதை ட்ரம்ஸ்ட் ப்ரொடக்ஷன் போட்டு ஏஜிஎஸ்னுடைய ரிலீஸில் அப்படின்றப்பயே வந்து எல்லா பாசிட்டிவிட்டியும் இந்த படத்துக்கு சேர்ந்துருச்சு இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஏற்கனவே பிளாக் இருந்து நான் இதை அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ்லேயும் சொல்லியிருந்தேன் பிளாக் இருந்து நிறைய எல்லாருமே ஒரே கனவோடு தான் வந்தோம் சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய இடங்களில் வேறு வேறு மீடியாக்களில் இருக்காங்க வேறு வேறு சினிமாக்களில் ஒர்க் பண்ணுறாங்க எல்லாமே நடந்துக்கிட்டே இருந்தாலும் திசை மாதிரி தெரிந்தாலும் இறைதே இடி பறந்தாலும் கூடு ஒரு கூடுங்கிற மாதிரி இந்த கூட்டிலிருந்து வெளில போன எல்லாருமே ஜெயிச்சுட்டு இருக்க சூழல்ல இந்த பிளாக் பஸ்டர்ன்றது எல்லாருக்குமான அந்த ஸ்ட்ரென்த்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இனிமேல் தைரியமா நாங்க போய் பிளாக்ஸ்வீப்ல இருந்து இன்னொரு கதை இருக்கு பிளாக்ஸ்வீப்ல இருந்து இன்னொரு படம் பண்ணலான்னு எங்க நம்ம பசங்க யார் போய் அப்ரோச் பண்றதுக்குமான ஒரு நல்ல விதையை மீண்டும் ஒரு முறை இந்த படத்தினுடைய வெற்றியும் ஆஹ் சொல்லியிருக்கு இது இன்னும் கொஞ்சம் ஆணித்தரமா சொல்லியிருக்கு அப்படின்றது இன்னும் கூடுதல் சந்தோஷம் ஸோ பிளாக்ஸ்வீப் ஃபைன்ஸ்ல இருந்து இன்னும் நிறைய படங்கள் வரும் அந்த இதெல்லாம் நடந்தது காரணே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றது உங்களுக்கு இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுங்களா எனக்கு தெரியாதுண்ணே ஆனால் செயலின் மூலமாக இன்னும் நிறைய நல்ல படைப்புகளை கொடுக்குறதன் மூலமாக அந்த நம்பிக்கையை தொடர்ந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறது மூலமாக அந்த நன்றிகளை நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் டொமிஸ்டிக் ப்ரொடக்ஷனுக்கு நன்றி பிரதர் எஸ் மணி பிரதர் அவர் வந்து அவரோட தான் என்னுடைய டே தொடங்குது முடியுது என் பொண்டாட்டியே பொசிவ் ஆகிற அளவு அவர் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாருண்ணே அண்ணே ஓகேண்ணே சூப்பர்ண்ணே இது ஆரம்பம் தான் இப்பவே நன்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிருவோம் அப்புறம் நன்றி மறந்தாரு ஓகே சூப்பர் சோ நன்றி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுக்கு இது இந்த பயணம் இப்பதான் தொடங்கி இருக்குன்னு நம்புறேன் இன்னும் கூடுதல் பொறுப்பு எடுத்துட்டு நானும் தனிப்பட்ட முறையில நடிப்புக்கும் நிறைய பிரயத்தனம் போடுவேன் பிளாக் ஷைப்பும் நிறைய நல்ல படைப்புகளை நோக்கி மூவ் பண்ணுன்னு நம்புறேன் எல்லாத்துக்கும் மேல இது இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம் இன்னொரு பக்கம் சந்தோஷம் ரியோ நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் நெஞ்சமுண்டுக்கு முட்டுக்கு முன்னாடில இருந்து அது என்னைக்குமே அதை ஒத்துக்காது அது நான் ஆக்டர் அப்படிங்கும் நான் சொல்வேன் நீ ஸ்டார் அப்படின்னு சொல்லுவேன் நான் வந்து அதை முழுசா நம்பேன் நண்பனுக்கு என்னவா இருந்தாலும் நமக்கு தெரியும்ல அவன் என்ன ஆகணும்னு என்ன ஆகணும்னு யோசிக்கிறதுக்குல்ல அதுவா ஆகிறதுக்கான ரியோ அதுவா ஆகிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான படமா ஆன்புல எனக்கு வந்து பெரிய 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 சந்தோஷம் இது வந்து அப்படியே போய் நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடின்னு போகணுன்றதுதான் எல்லாரோட ஆசையும் நிச்சயமா சோ தேங்க்யூ